السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மறுமையை நாடி அதற்கான கடுமையான முயற்சியாக ஒரு முஃமின் இருந்து அதற்கான சில முயற்சிகளை லட்சியங்களை எடுப்பாரோ அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ்விடத்தில் நற்கூலி அதிகமாகவே இருக்கின்றது. அந்த முயற்சிக்கான கூலி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்கின்றது, அதிகமாக இருக்கின்றது, அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோம். பொதுவாக நம்முடைய லட்சியங்கள் ஒரு இலக்கை அடையக்கூடிய நிலைமையில் இருக்க வேண்டும். அந்த இலக்கை அடையக்கூடியது மார்க்கம் சார்ந்த, மறுமை சார்ந்த, இன்னும் நன்மைகள் சார்ந்த விஷயத்தில் அந்த லட்சியம் நம்மிடத்தில் இருக்குமேயானால் அது நல்ல விதமான ஒரு இலக்கை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்றின் மூலமாகவும் மேற்காணக்கூடிய அந்த திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், ஒமன் அராதல் ஆஹிரத, எவர் மறுமையை நாடி, வஸஅலஹா சஅய்யஹா வஹு முஃமினுன், அதற்காக தக்க பிரயாசையுடன், அதாவது கடுமையான முயற்சியுடன் முஃமினாகவும் இருந்து முயல்கின்றாரோ, முயற்சிக்கின்றாரோ, ஒரு முஃமினாக இருந்து மறுமையை நாடி அதற்கான கடுமையான முயற்சியில பிரயாசையுடன் கடுமையான முயற்சியால அந்த மனிதர் முயற்சிக்கக்கூடியதாக இருக்கின்றாரோ அத்தகைய மனிதர்களின் நிலைமையை பற்றி அல்லாஹு தாலா சொல்றான், ஃபஉலாயிக கான சஅயுஹும் மஷ்கூரா, அத்தகையவர்களின் முயற்சி அல்லாஹ்விடத்துல நற்கூலிக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுறான். நாம செய்யக்கூடியது நன்மையாக இருந்தா அது அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும், நற்கூலிக்குரியதாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த லட்சியம் ஒரு இலக்கை அடையக்கூடியதாக, நன்மை தரக்கூடியதாக, பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்கு பலன் தரக்கூடியதாக அமையப்பெறும் அப்படிங்கிறத மேற்காணக்கூடிய திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அது சார்ந்த ஒரு வரலாற்று குறிப்பை நாம பார்த்தோமேயானால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் ஆருயிர் தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடன் ஹிஜ்ரத் செய்து மதீனா நோக்கி செல்லுகின்ற பொழுது ஒரு அச்சத்துடன் தான் என்ன செஞ்சாங்க, சென்றாங்க. அதாவது எதிரிகளுடைய அந்த தொல்லைகள் அதிகமாக இருந்ததின் காரணத்தினால பலவிதமான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு நிலையில ஒரு அச்சத்தோடு என்ன செஞ்சாங்க, மதீனா நோக்கி பயணித்தார்கள் அப்படிங்கிறது நாமெல்லாம் அறிந்த ஒரு உண்மை. அந்த வேளையில அப்படி மதீனாவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில் சுராக்கத்து பின் மாலிக் என்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறுக்கிடுகிறார். குறுக்கிட்டு, ஏன்னா அவர் தான் என்ன செய்ய வந்திருக்கிறாரு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிப்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட சுராக்கத்து பின் மாலிக் என்பவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறுக்கிடுகிறார். இவர்களை உயிருடனோ பிணமாகவோ பிடித்து வந்தால் சிகப்பு ஒட்டகங்கள் கிடைக்கும் என்ற ஆசையில் அண்ணலாரை நெருங்கிய பொழுது அது முடியாமல் போனது, முடியாத காரியமாக ஆனது. எந்த அளவிற்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்குகின்ற பொழுது அவருடைய அந்த வாகனம் பூமியில் பிடிபடக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பல்வேறு வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்குறோம். திரும்ப அவர் என்ன செஞ்சாரு, மன்னிப்பு கோரினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த நேரத்தில் அவ்வாறு அவர் சோதிக்கப்பட்ட பொழுது பாதுகாப்பு கோரினார். அப்பொழுது சுராக்கா என்ற அந்த குதிரை வீரரிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிய வார்த்தை இவ்வாறு இருந்தது. சுராக்கா, நீங்க அவங்க கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சன்மானத்திற்காக நீங்க என்ன செய்றீங்க, எங்களை பிடிப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறீங்க, பிணமாகவோ அல்லது உயிருடனோ பிடிப்பதற்காக வேண்டி நீங்க வந்திருக்கிறீங்க. ஆனால் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், பாரசீக மன்னர் கிஸ்ராவின் அணிகலன்களை அணிந்தால் நீர் எப்படி இருப்பீர், உமது தோற்றம் எப்படி இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதாவது ஒரு அரசருடைய, ஒரு மன்னருடைய ஆடை அணிகலன்கள் எப்படி இருக்குங்கிறது நாமெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அறிந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சுராக்காவிடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிஸ்ரா மன்னரனுடைய அணிகலன்களை நீ அணிந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட பொழுது அதற்கு சுராக்கா சொன்னார், கிஸ்ரா என்றால் பாரசீக மன்னரையா நீங்க சொல்றீங்க, குறிப்பிடுறீங்க என்பதாக கேட்க, அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று கூறி, இஸ்லாம் பாரசீகத்தை வெல்லும், இஸ்லாம் பாரசீக நாட்டை வெல்லும், அதன் அணிகலன்களை நீர் அணிந்து கொள்வீர் என்பதாக ஒரு தூரநோக்கு சிந்தனையில கண்டிப்பா வெற்றி அடையும் என்கின்ற அந்த லட்சியத்தோடு, அந்த இலக்கை அடைவதற்கான அந்த நம்பிக்கையோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுராக்காவை பார்த்து என்ன செஞ்சாங்க, அந்த கிஸ்ரா மன்னரனுடைய அணிகலன்களை நீங்க அணிந்து கொள்வீர் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. 20 வருடத்திற்கு பின்பு இஸ்லாம் எங்கு சேர வேண்டும் என்ற அண்ணலாருடைய எதிர்கால திட்டங்கள் ஹிஜ்ரத்தின் போதே துவங்கியதோ அது நடந்தது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். மிகச் சரியாக 20 வருட காலத்திற்கு பின்பு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில் காதிசியா என்ற போரில் பாரசீகம் என்ன செய்யப்பட்டது, வெற்றி கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். அப்படி வெற்றி கொள்ளப்பட்டு மஸ்ஜித் நபவியில் வைத்து சுராக்காவிற்கு அந்த பாரசீக மன்னர் கிஸ்ராவின் அணிகலன்கள் அணிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிற. அன்பானவர்களே, இந்த வரலாற்றை படிக்கும் நாம் என்ன நினைக்கிறோம்? அது அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகத்துவம், மறைவான ஞானம் நபிகளாருக்கு இருந்தது, அதனால இப்படியெல்லாம் கிடைச்சது, ஆகவேதான் அப்போது அவ்வாறு அவர்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, கூறுவாங்க என்று இந்த நிகழ்வை ஒரு புனிதமாக கருதி இதற்கும் நமக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது என்று ஒதுங்கி விடுகிறோம். அதாவது சில முஅஜிஸாத்துகளால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, அந்த உதவிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் அதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நாம் என்ன செய்யறோம், சில சமயங்களில் ஒதுங்கி கொள்றோம். இது மாபெரும் ஒரு இலக்கை அடைவதற்கான பெருமானாருடைய லட்சிய திட்டம் என்பதை நினைவு கூர்ந்து நாம பார்க்கணும். அவங்களுடைய லட்சியம் எப்படியும் நாம் என்ன செய்யணும், பாரசீக நாட்டை வெற்றி கொள்ளணும், அது இந்த ஆட்சியில் நடைபெறும் அப்படிங்கிறத ஒரு லட்சியமாக நம்பிக்கையாக கொண்டு ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு, ஈமானியத்தான தன்மையோடு, நன்மை சார்ந்த நிலைமையில் அவங்களுடைய அந்த முயற்சிகள் இருந்தது. அதனால அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அந்த லட்சியத்தை, அந்த இலக்கை 20 ஆண்டுகள் கழித்து ஹஸ்ரத் உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல அந்த பாரசீகம் வெற்றி அடையப்பட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் சுராக்காவிற்கு கிஸ்ரா மன்னனுடைய அணிகலன்கள் அணிவிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. இது போன்றுதான் நம்முடைய முயற்சிகள், நம்முடைய லட்சியங்கள் சரியானதாக இருந்தால் அது நமக்கு என்ன செய்யும், பல வெற்றிகளையும் பல இலக்குகளையும் நமக்கு பெற்றுத்தரும் என்பதில் எவ்வித ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த இலக்கு, லட்சியம் ஒவ்வொரு மனிதரிடத்துல நன்மையானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திருவாக்கும் இறைமறை வசனம் நமக்கு சொல்லக்கூடிய நல்லதொரு உபதேசமும் ஆகும். அன்பானவர்களே, அத்தகைய பாக்கியமிக்க மனிதர்களாக ஒரு லட்சியத்தை, ஒரு இலக்கை அடைய வேண்டுமேயானால் அது நன்மை சார்ந்த நிலைமையில் நம்முடைய நடைமுறைகளில் நாம் கொண்டு வர எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.